இலங்கை அதிபர் சேவை உத்தியோகத்தர்களுக்கான முதலாவது வினைத்திறன் தடைதாண்டல் 2016 பயிற்சியின் பாடசாலையின் நிதி நிர்வாகம் மற்றும் நிதி ஒழுங்கு விதிகள் தொடர்பான வினாத்தாளை நோக்குவோம். அதில் முதலாவது வினா ரோமலக்கம் 1, திரட்டு நிதியத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் மற்றும் அந்நிதியத்திலிருந்து அப்புறப்படுத்தல் தொடர்பாக இலங்கை அரசியல் அமைப்பு சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள வாசகங்கள் 5 தருக. 1, வாசகம் 148, 149, 150, 151, 152. மீண்டும் வந்த வினா, திரட்டு நிதியத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் மற்றும் அந்நிதியத்திலிருந்து அப்புறப்படுத்தல் தொடர்பாக இலங்கை அரசியல் அமைப்பு சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள வாசகங்கள் 5 தருக. 148, 149, 150, 151 மற்றும் 152. ரோமலக்கம் இரண்டாவது வினாவுக்கு நோக்குவோம். வருடாந்த மதிப்பீடுகளில் மீண்டெழும் செலவு விடயத்தில் பொருளாதார வகைப்படுத்தல்கள் 5 தருக. வருடாந்த மதிப்பீடுகளில் மீண்டெழும் செலவு விடயத்தில் பொருளாதார வகைப்படுத்தல்கள் 5 தருக. 1, சம்பளங்களும் கூலிகளும். இரண்டாவது படிகள். மூன்றாவது பிரியாண கொடுப்பனவு. நான்காவது வட்டி இல்லா கொடுப்பனவு. ஐந்தாவது வழங்கல் சேவைகள். ஆறாவது கைமாற்றல் கொடுப்பனவு. சம்பளங்களும் கூலிகளும், படிகள், பிரயாண கொடுப்பனவு, வட்டி கொடுப்பனவு, வழங்கல் சேவைகள், கைமாற்றல் கொடுப்பனவு. மூன்றாவது வினா, அரச வருமான மதிப்பீடுகளை தயாரிக்கும் போது உள்ளடக்கப்படாத பெறுகை வகைகள் 5 தருக. அரச வருமான மதிப்பீடுகளை தயாரிக்கும் போது உள்ளடக்கப்படாத பெறுகை வகைகள் 5 தருக. 1, முற்பணங்கள் கடன்களுக்கான அறவீடுகள். முற்பணங்கள் கடன்களுக்கான அறவீடுகள். இரண்டாவது, சேவைகள் வழங்கப்படாத வருமானங்கள். சேவைகள் வழங்கப்படாத வருமானங்கள். மூன்றாவது, மீளளிக்கக்கூடிய கட்டணம். மீளளிக்கக்கூடிய கட்டணம். நான்காவது, பிடிபணம் அல்லது பிடிகாசு. ஐந்தாவது, 6 மாதத்துக்கு மேற்பட்ட தொகை. 6 மாதத்திற்கு மேற்பட்ட தொகை.
அடுத்த ரோமன் இலக்கம் 4, நான்காவது வினா, வருடாந்த பாதீட்டு மதிப்பீடுகளில் உள்ளடக்கப்பட்டுள்ள செலவு விவரங்கள் அடங்கிய தொகுதிகள் 5 குறிப்பிடுக. 1 தலைப்பு, இரண்டாவது நிகழ்ச்சி திட்டம், மூன்றாவது கருத்திட்டம், நான்காவது உபகருத்திட்டம், ஐந்தாவது செலவு விடய வகுப்பு. தலைப்பு, நிகழ்ச்சி திட்டம், கருத்திட்டம், உபகருத்திட்டம், செலவு விடய வகுப்பு. அடுத்த ஐந்தாவது ரோமலக்க வினாவை பார்ப்போம். திணைக்களம் ஒன்றினால் செய்யப்படும் வருடாந்த ஒதுக்கீட்டு சட்டத்தில் உள்ளடக்கப்படாத கொடுப்பனவு வகைகள் 5 தருக. 1 முற்பணங்கள் கடன்களுக்கான கொடுப்பனவு, வருமானங்களை மீளக் கொடுத்தல், பொது வைப்பிலிருந்து மீளக் கொடுத்தல், 6 மாதத்திற்கு மேற்பட்ட காசோலைக்குரிய தொகை. 5 சட்டத்திற்கமைய மீளளிக்கப்படும் கொடுப்பனவுகள். விடைகளை மீண்டும் ஒரு தடவை நோக்கினால் முற்பணங்கள் கடன்களுக்கான கொடுப்பனவு, வருமானங்களை மீளக் கொடுத்தல் இரண்டாவது, மூன்றாவது பொது வைப்பிலிருந்து மீளக் கொடுத்தல், நான்காவது 6 மாதத்துக்கு மேற்பட்ட காசோலைக்குரிய தொகை, ஐந்தாவது சட்டத்திற்கமைய மீளளிக்கப்படும் கொடுப்பனவுகள். அடுத்த வினா இலக்கம். அடுத்த வினாவை பார்ப்போம். 2000 திணைக்களம் ஒன்றிலே நிதி நிர்வாகம் தொடர்பில் திறைசேரியினால் செய்யப்படும் நிர்வாகம் மற்றும் மேற்பார்வை செயற்பாடுகள் 5 தருக. 1 கணக்கீட்டு உத்தியோகத்தர் பிரதான கணக்கீட்டு அலுவலர்களின் நியமனத்திற்கு ஏற்பாடு செய்தலும் கடமை பொறுப்புகளை வரையறுத்தலும். இரண்டாவது கணக்கீட்டு பிரதான கணக்கீட்டு அலுவலர்களுக்கு நிதி அமைச்சரின் பணிப்புரைகளை அறிவித்தலும் விளக்கம் அளித்தலும். மூன்றாவது அலுவலர்களது சம்பள அளவு திட்டங்களை தீர்மானித்தலும் கட்டுப்பாட்டை மேற்கொள்ளலும். நான்காவது நிதி சார்ந்த சட்டங்கள் நிதி பிரமாணங்களுக்கு இணங்க செயற்படுதல். ஐந்தாவது திரட்டு நிதியத்தையும் பொது வைப்பாக கிடைக்கும் நிதியையும் மேற்பார்வை செய்து கட்டுப்படுத்தல். விடைகளை மீண்டும் ஒரு தடவை நோக்குவோம். கணக்கீட்டு பிரதான கணக்கீட்டு அலுவலர்களின் நியமனத்திற்கு ஏற்பாடு செய்தலும் கடமை பொறுப்புகளை வரையறுத்தலும். இரண்டாவது கணக்கீட்டு பிரதான கணக்கீட்டு அலுவலர்களுக்கு நிதி அமைச்சரின் கட்டளைகளை அறிவித்தலும் விளக்கமளித்தலும். இந்த கட்டளைகளை பணிப்புரைகள் எனவும் குறிப்பிட முடியும்.
மூன்றாவது, அலுவலர்களது சம்பள அளவு திட்டங்களை தீர்மானித்தலும் கட்டுப்பாட்டினை மேற்கொள்ளலும். நான்காவது, நிதி சார்ந்த சட்டங்கள் நிதி பிரமாணங்களுக்கு இணங்க செயற்படல். ஐந்தாவது, திரட்டு நிதியத்தையும் பொது வைப்பாக கிடைக்கும் நிதியையும் மேற்பார்வை செய்து கட்டுப்படுத்தல். நன்றி. மீண்டும் ஒரு இனிய காணொளியில் சந்திப்போம்.